வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே பிப்டி பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க கான்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சனி பயிற்சி ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ரொம்ப நாள் கழிச்சு ரிஷபத்துக்கும் நல்ல காலம் வருமா அப்படின்றது எங்களுக்கே சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கர்ம சனி, கர்ம சனி நல்லா தானங்க இருக்கும், கர்ம சனி நல்லா தாங்க இருக்கும் எல்லா ராசிக்கும். ஆனா பெருசா வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு இந்த கடந்த ரெண்டரை வருஷமா எவ்வளவு உழைச்சாலும் கையில வருமானம் அப்படின்றது வரவே மாட்டேங்குது. இது வந்து பாருங்க, எனக்கு நானே கூட வந்து பார்த்தது உண்டுதான். கர்மசனி பொதுவா நல்லா இருக்கும், நானே சொல்லியிருக்கேன், கர்மசனி நல்லா இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஆனா என்ன ஒரு ப்ராப்ளமோ என்னவோ தெரியல, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பெருசா அமௌண்ட் இன்கம் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. இல்ல எல்-, இது வந்து பாருங்க, எல்லா ரிஷபராசி அன்பர்களும் இதை அனுபவிக்கிறீங்க. ஆனா கவலைப்படாதீங்க, இப்ப இந்த ரெண்டரை வருஷம் வந்து பாருங்க ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது உண்மையாவேங்க. ஏன்னா சனி பகவான் லாபத்துல வந்து உட்கார்றாரு. அதுக்கும் மேல வந்து பாருங்க ராகு பகவான் பத்து, ஆஹ் குரு வந்து ரெண்டு, இது மொத்தமா ஒரு இம்பாக்ட் சொல்றேன். சந்தோஷமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பீங்க அப்படின்னு. ஏன்னா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்ப இந்த ரெண்டரை வருஷம் தான் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு, இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பீங்க அப்படின்னு மூணுத்துக்கான இம்பாக்ட்னு சொல்றேன். அப்ப இந்த லாப சனி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சுபஸ்தானத்துல அசுபர்கள் வந்து உட்காரும் போது, அப்ப பத்துலயோ பதினொன்னுலயோ ஒரு பாவி வந்து உட்கார்ந்தா அவங்களுக்கு வந்து பாருங்க ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக ரிஷபத்துக்கு வந்து பாருங்க பத்துலயும் பாவி உட்கார்றான், பதினொன்னுலயும் பாவி, அதாவது சனி வந்து பதினொன்னுல உட்கார்றா, லாபஸ்தானத்துல சனி உட்கார்றா அப்படின்றதுனால ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க, அந்த தொழில்ல வந்து பாருங்க ஒரு மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட். நான் இது வரைக்கும் எதுவும் தொழில் செய்யலைங்க, இனிமேல் பட்டு தொழில் செய்யணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க சூப்பர் டூப்பரா பிளான் பண்ணலாம். காரணம் என்ன அப்படின்னா லாப சனி நிறைய லாபங்கள்ல கொடுத்துருவோம். பொதுவாவே ஒருத்தவங்களுக்கு சுய ஜாதகத்துல லாபஸ்தானத்துல சனி இருக்கா அப்படின்னா அவன் சூப்பர் டூப்பரா நல்ல இன்கம் கொடுத்துருவோம் அப்படின்றதுல எல்லளவும் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லளவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரிஷபம் இந்த ரெண்டரை வருஷம் நல்லா இருக்கு. அதுக்கும் மேல அவரோட பார்வை ஒண்ணு அஞ்சு எட்டு லக்னத்தை வந்து அவர் பாக்குறதுனால நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், இயற்கையாவே ரிஷபத்துக்கு அந்த தன்னம்பிக்கை தைரியம்லாம் உண்டு. ஆனா என்னன்னா அதையும் மீறி மனசு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க, மனசு சொல்ற பேச்சை கேட்பாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் மனதளவுல வருத்தப்படுவாங்க. அன்பு அன்பு அன்புன்னு ஏங்கி ஏங்கி ஏமாறுறதுனால சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால டாலரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம பிள்ளைங்க ஸ்தானத்தை பாக்குறார் சனி பகவான், லாப சனியா இருந்து பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்குழப்பம், மனசஞ்சலம், மன போராட்டம் எல்லாமே மாறுங்க. துஷ்டானத்தை வந்து பாக்குறாரு அவரு. துஷ்டானத்தை பாக்குறதுனால சமுதாயத்துல ஒரு அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது அதெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா. ஜென்ம குருல அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமும் ஃபேஸ் பண்ணாங்க நிறைய ரிஷபம், அதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த லாப சனி ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத ஏற்படுத்த போறார். ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். எங்க ரிஷபத்துக்கு வந்து லாபஸ்தானத்துல சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்றீங்க, எந்த விதத்துல அவர் நல்லது செய்வார், இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பொதுவா வந்து பாருங்க, ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன இன்ட்ரோல என்னன்னா நானும் ரிஷபம் அப்படின்றதுனால அந்த கஷ்டத்தெல்லாம் சொன்னேன். பியாண்ட் that எந்த விதத்துல இவர் லாபம் செய்வாரு அப்படின்னா, லாபம் கொடுப்பாரு அப்படின்னாங்க. இப்ப ரிஷபம் ஒரு கிராமத்துல ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன டவுன்ல ஒரு சின்ன சிட்டில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க தொழில் செய்றீங்க. ஆனா உங்களுக்கு கெப்பாபிலிட்டி இருக்கு. அதாவது எனக்கு தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு வந்து கெப்பாபிலிட்டி இருக்கு, உங்களுக்கு வந்து நல்ல ஸ்டஃப் இருக்கு, நல்ல நாலேஜ் இருக்கு, you deserve everything in this world, எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு நான் அதீத திறமைசாலிங்க. ஆனா நான் பெருசா வந்து பாத்தீங்கன்னா முன்னேறவே இல்லை. இப்படி எத்தனை ரிஷபராசி அன்பர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கேங்க. அதாவது ஆஹ் நிறைய பேரோட ஒரு அனுபவ வார்த்தை இது. எல்லா அறிவு இருக்கும், அழகு இருக்கும், திறமை இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா பெருசா அவங்க முன்னேறி முன்னேறி இருக்கவே மாட்டாங்க. இது வந்து பாருங்க ரிஷபராசியில மட்டும்தான் இருக்கா. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ இருக்க, எவ்வளோ திறமை இருக்க, எவ்வளோ பெரிய புத்திசாலிகள் எங்கேயோ ஒரு மூலையில இருக்காங்க. இப்ப ரொம்ப ஷைன் ஆயிட்டவங்க எல்லாருமே பெரிய புத்திசாலிகளா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கவங்க நிறைய பேர் வந்து பாருங்க அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கு ஒரு காரணமா இருக்கலாம், அவங்களுக்கு இருக்க ஒரு சப்போர்ட், அவங்களுக்கு இருக்க ஒரு பினான்சியல் ஒரு கிரைசிஸ், ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபினான்ஷியல் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க உங்க உங்க ஃபேமிலியில சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால அவங்க பெரிய ஆள் ஆயிடுப்பாங்க. இப்ப நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கா? இல்லையே. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் வந்து பாருங்க போராடி வாழற மாதிரிதான் இருக்கு இல்லைங்களா? ஆக ஆனா ஒண்ணுங்க, எதுவுமே திறமை இல்லாம பெரிய ஆள் ஆகுறவங்க கண்டினியூஸா அந்த பெரிய ஆள் அப்படின்ற ஒரு கேடர்ல இருந்துட்டே இருக்க மாட்டாங்க, டக்குன்னு வந்து கீழே விழுந்துருவாங்க. திறமையோட போராடி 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 பெரிய ஆள் ஆகுறவங்க கண்டிப்பா பெரிய ஆள் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து இறங்கவே மாட்டாங்க. அதை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கான நாலேஜ் அவங்களுக்கு இருக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்கள், நீங்க ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு சிட்டில நீங்க வந்து ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்ச ப்ரொஃபஷன் நான் சொல்றேன், ஒரு டாக்டர் நீங்க அங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பாம்பே, டெல்லி, சென்னை மாதிரி பெரிய சிட்டிஸ்ல ஏன் ஃபாரின் போயிட்டு நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு, ஆஹ் கிராமத்துல இருந்து டைரக்டா ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறைய பேருக்கு வரும் சுய ஜாதகத்தை பொறுத்து. இல்ல வேற இடத்துல இந்த இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது நிறைய பேர் கிடைக்குங்க. வேற இடத்துல நீங்க தொழில் செஞ்சு ஒரு பெரிய லெவல்ல ஒரு சோசியல் மீடியா, ஒரு யூடியூப், ஒரு எஃபி, இன்ஸ்டாகிராம் இதுல ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கும் நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத வந்து பாருங்க இந்த லாபஸ்தான சனி சொல்றாரு. பத்தாம் பாவம் ராகுவும் அதை தான் சொல்றாரு. சோ கவலைப்படாதீங்க. ஆனா ஆஹ் வாக்குல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆஹ் கொஞ்சம் ஹெல்த்ல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.